ஹாய் மக்களே, நானும் உங்கள் நவநீதன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பு ரொம்ப சந்தோஷம். என்னடா புதுசாக தேன் பெட்டியெல்லாம் காட்டுறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இது உங்களுக்கு தான் புதுசு. நமக்கு இது நாலாவது தேன் பெட்டி. பழைய தேன் பெட்டியெல்லாம் என்னாச்சு, ஏன் புதுசு வாங்கணும்னு வீடியோ நடுவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் புதுசாக தேன் பெட்டி வாங்கினீங்கன்னா அது எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன பிரச்சனை வரும்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம பழைய தேன் பெட்டி. என்னடா மூணு பெட்டின்ட்டு இப்போ ஒன்று மட்டும் காட்டுறேன்னு கேட்குறீங்களா? இது ஒன்று தான் தப்பிச்சுது. மீதி ரெண்டும் வேட்டைக்கு வந்தவங்க களவான்ட்டு போயிட்டாங்க. இது மரத்துக்கடியில் இருந்தனால அது யாருக்கும் கண்ணுக்கு படல. அது மட்டும் இல்லை, இப்போ இதில் தேனி பூச்சிகளும் இல்லை. டிசம்பரில் பெஞ்ச மழையில் தேன் பெட்டி சாஞ்சு போயிடுச்சு. நாங்களும் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம். தேன் பெட்டி தண்ணியில் விழவும் உள்ளே இருந்த தேனீக்கு எல்லாமே ஓடி போச்சு. மூணு நாலு நாள் தண்ணியிலே கிடக்கவும் பெட்டி இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் ரெண்டு மூணு டைம் தேனியை பிடிச்சி விட்டோம். அது உள்ளே தங்கவே இல்லை. எவ்வளோ டைம் விட்டாலும் ராணி தேனி மற்ற தேனியை கூட்டிகிட்டு வெளியே கிளம்பிடுது. ஆக்சுவலாக அந்த பொட்டியில் அடுக்கு தேனுங்கிற ஒரு வகை மட்டும்தான் வளர்த்த முடியும். அதுங்களுக்கு சுத்தமாக வெளிச்சமே ஆகாது. மேபி பொட்டி இப்படி இருக்கிறனால கூட அது குழவி தங்காமல் இருந்திருக்கலாம். தேன் பெட்டி எப்பயுமே நைட்டு தான் டெலிவரி கொடுப்பாங்க. நமக்கு நைட்டு வந்ததும் மொதல் வேலையாக நம்ம பண்ணது ஸ்டாண்டுக்கு மொதல் அந்த மாதிரி க்ரீஸ் பூசி விடுறது தான். க்ரீஸ் பூசலைன்னா கண்டிப்பாக எறும்பு, நாங்கள் பொட்டி அசம்பிள் பண்ணுறதுக்குள்ளேயே எறும்பு நிறைய முக்கிய ஆரம்பிச்சிச்சு. தேனிக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பொட்டியில் தங்கவே தங்காது. அப்படி உங்ககிட்ட க்ரீஸ் இல்லைன்னா எறும்பு சாக் பீஸ்னு ஒரு சாக் பீஸ் இருக்குது. அதை வாங்கி ஸ்டாண்டு ஃபுல்லாக நல்லா திக்காக பூசி விடுங்க. அப்படி பூசிட்டீங்கனால எறும்பு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். பொட்டி வந்ததும் நீங்கள் உடனே காலையிலேயே திறந்து பார்க்க வேணாம். ஏன்னா புது இடங்கிறனால குழவி எதுவுமே தேன் பொட்டிக்குள்ளே போகாது. எல்லாம் பொட்டிக்கு மேலேயே எல்லாம் பயங்கரமாக பறந்துட்டு இருக்கும். நீங்கள் அந்த டைமில் போய் பொட்டியை திறந்துட்டீங்கன்னா அது கோவத்தெல்லாம் நம்ம மேலே தான் காட்டும். ஸோ வெரி ஃபஸ்ட் டேவே தேன் பொட்டியை திறந்து பார்க்கணுன்னு ஆர்வம் எல்லாத்துக்கும் தான் இருக்கும். ஸோ அப்படி மட்டும் பண்ணாதீங்க. நைட்டு வாங்குறீங்களா, ஸ்டாண்டுக்கெல்லாம் க்ரீஸை போட்டு ஃபுல்லாக நிழலான இடத்துல பொட்டியை வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பக்கமே போகாதீங்க. அடுத்த நாள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பொட்டியில் தேன் பூச்சி இருக்காங்கிற டவுட் வரும். ஏன்னா அவ்வளோ சாந்தமாக அமைதியாக இருக்கும். அதே மாதிரி பொட்டி நைட்டு உங்களுக்கு கிடச்சதையும் க்யூரியாசிட்டியில் பொட்டி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், லைட்டு ஃப்ளாஷ் எல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த லைட்டோட அட்ராக்ஷனுக்கு குழவியெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும். கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ வீட்டிலலாம் அது பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு அது பண்ணாதீங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துருங்க. நம்ம தேன் பெட்டி வாங்கி ரெண்டாவது நாள் பாருங்கள், தேனி அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சிட்ருக்கு. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்ய போகிறோம். இதுவே கொஞ்சம் ரஃப்பான ரோட்டெலாம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃப்ரேம்லாம் கசாமசான்னு உள்ளே வெளியே போயிருக்கும். அது மாதிரி எதுவும் ஆகலை. அப்படி ஆயிருந்தாலும் பயப்பட வேணாம், நீங்கள் பாட்டு எடுத்து பொறுமையாக வச்சிடலாம். தேநீர் வளர்ப்பில் தேன் எடுக்கிறது மட்டுமே வேலை இல்லை, அதோட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா ஒவ்வொரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்கு ஒரு டைம் இந்த ஃப்ரேமு பாக்ஸ் எல்லாத்தையும் தொடச்சே ஆகணும். ஏன்னா அதில் மெழுகு வந்து பூச்சின்னு ஒரு பூச்சி இருக்குது. அது என்ன பண்ணுன்னா அந்த ஃப்ரேமு இந்த பாக்ஸோட கார்னர்லாம் வந்து முட்டை இட்டுட்டு போயிடும். அந்த முட்டை பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்கு ஒரு டைம் பொரிச்சிரும். அப்படி பொரிச்சதுன்னா honey comb ஹனி வேக்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் தேன் எறாடு. அந்த தேன் எறாடை அந்த புழு தன்னோட உணவு தேவைக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிச்சிடும். இதுவே நீங்கள் ரெண்டு மூணு டைம் சுத்தமாக விட்டுட்டிங்கன்னா அந்த புழு இன்னைக்கு அதிகமாக அதிகமாக தேனில் இருக்க எறாடு புழு தேன் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்படி அந்த மெழுகு புழு எறாடை திங்க ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக அந்த பெட்டியில் தேனி தங்கவே தங்காது.
ஏன்னா நீங்கள் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பொட்டியை சீக்கிரம் காலி பண்ணிவிட்டு தேனீக்கெல்லாம் பறந்து கிளம்பிடும். இதுதான் தேன் பெட்டியோட அடி ஃப்ரேமு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும், எல்லாம் வெள்ளை வெள்ளையாக சின்ன சின்ன முட்டையாக இருக்குல்ல, இதுதான் மெழுகு புழுவோட முட்டை. இது எக்காரணத்தை கொண்டும் விடவே கூடாது. ஒவ்வொரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக அதை தொடச்சி எடுத்தே ஆகணும். சீசன் டைமாக இருந்தாலும் சரி, சீசன் இல்லைனாலும் சரி, இதை நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்ல ஒரு காட்டன் துணியாக வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த அடி ஃப்ரேம் எவ்வளோ துடைக்க முடியுமோ அவ்வளோ தொடச்சி வச்சுருங்க. ஏன்னா மெழுகு புழு அதிகமாக உற்பத்தி ஆகிறது இந்த அடி ஃப்ரேமில் மட்டும்தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை சுத்தமாக வச்சுக்கோங்க. வெறும் எறும்பும் மெழுகு புழுவும் மட்டுமே தேனியில் தொந்தரவு பண்ணாது. இந்த பல்லி, உடக்காம், பச்சோந்தி அதெல்லாம் தேன் பெட்டி பக்கம் பார்த்தீங்கன்னாவே அடித்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா அது அந்த தேன் போகிற என்ட்ரன்ஸ்லேயே உட்காந்துட்டு ஒவ்வொரு குளவியாக பிடிச்சி பிடிச்சி அதுங்களே தின்றும். ஒரு நாளைக்கு பத்து பத்து தின்னுச்சுன்னா கூட தேனீக்கள் பயந்துருச்சுன்னா கண்டிப்பாக பொட்டியை விட்டு காலி பண்ணி கிளம்பிருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதுங்களையும் பக்கத்தில் விடாதீங்க தேன் பெட்டி பக்கத்தில். ஒரு ஒரு டைமும் பாக்ஸை க்ளீன் பண்ணுறப்பெல்லாம் அந்த மாதிரி ஃப்ரேமை ஒவ்வொன்றா எடுத்து பாருங்கள். ஏன்னா எக்ஸஸாக ஏதாச்சும் எறாடு வெளியே கட்டியிருந்தால் அதோட கட் பண்ணி எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரேமுக்கு உள்ளேயே எறாடு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி எடுக்கிறப்ப ரொம்ப டெத் ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணுங்கள். தேனீக்கள் சின்ன சின்ன வைப்ரேஷனை கூட அப்சர்வ் பண்ணும். இப்போ தான் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதோட இன்னும் ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நீங்கள் தெரியாமல் தேனியும் தேனியும் நசுக்கி கொண்டுட்டிங்கன்னா மீதி இருக்க தேனீக்கெல்லாம் பயத்தில் உங்களை சுற்றி பறக்க ஆரம்பிச்சிடும். ஒன்று ரெண்டு கொத்துறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அப்படி கொத்துறப்ப கையில் இருக்கிறதும் கீழே போட்டு பொட்டியில் இருக்கிறதும் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தேன் பெட்டி பக்கமே வர மாட்டீங்க, தேனே வளர்க்க மாட்டீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ காமன் கூலாக ஹேண்டில் பண்ணுறீங்களோ அவ்வளோ காமன் கூலாக ஈஸியாக கற்றுக்கலாம். அதை பற்றி நான் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறேன், மொட்டை மாடி தோட்டம் அமைக்கிறேன் அப்படிங்கிறீங்களா, நான் கண்டிப்பாக தேன் பெட்டியை சஜஷன் பண்ணுவேன். ஏன்னா தேன் இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா தாராளமாக ஒரு பொட்டி வாங்கி வைக்கலாம். அதுலேருந்து நீங்கள் பொட்டி டெவலப் ஆக டெவலப் ஆக நீங்களே நிறையா அதுலேயே லேர்ன் பண்ணிக்குவீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் theni valarpu ஒரு பிஸ்னஸாக பண்ணலான்னு ஆரம்பித்து எடுத்ததும் பத்து பொட்டி பதினஞ்சு பொட்டி ஒட்டுக்காக வாங்கிட்டு வந்துச்சு. அது என்ன பண்ணாலும் என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல ப்ரோ, எது பண்ணாலும் குத்துது அப்படின்னு ஒரு வாரத்துலேயே திரும்ப ரிட்டர்ன்லாம் போட்டு விட்ருக்காங்க. தேன் வளர்ப்பு ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். தேன் எப்போவுமே டிமாண்ட் இருந்தே தான் இருக்கும். இது எப்போ நல்ல பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம்னா, நீங்கள் தேனியை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறீங்க, தேனிங்களோட ஒரு பாண்டிங் க்ரியேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் அதுதான் பெரிய வேலையே. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத கேட்டு இல்லை யூடியூப்பில் இது மாதிரி தேனி வளர்ப்புன்னு ஒரு பத்து வீடியோ பார்த்துட்டு பத்து பொட்டி டேரெக்டாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒருத்தர் சொல்கிறத கேட்குறது இல்லை விசுவலாக பார்க்குறது ரொம்ப ஈஸி. ப்ராக்டிக்கல் நாலேஜ்னு வரும்போது கண்டிப்பாக தப்பு பண்ணுவோம். நானும் நிறையா தப்பு பண்ணியிருக்கேன். அப்பயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது ப்ரோனா நாலேஜை கெயின் பண்ணுறதுக்காக ஒரு பொட்டி ரெண்டு பொட்டி வாங்கி இனிஷியலாக கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டா நீங்கள் ஒரு பத்து பொட்டி வச்சு கூட நூறு பொட்டி உருவாக்க முடியும். அது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். நம்ம பழைய தேன் பெட்டியில் எந்த தேனீக்களும் இல்லை. நம்மளும் ரெண்டு மூணு வாட்டி பிடிச்சி விட்டோம், அதில் நிற்கலை. ஸோ அதுலேருந்து ஒரு ஃப்ரேம் எடுத்து இந்த மாதிரி ஒரு வாழைநார் நடுவில் டைட்டாக கட்டி இந்த புதுப்பெட்டியில் வைக்க போகிறோம். எதுக்கு இந்த வாழைநார்னா, அந்த வாழைநாரை பிடிச்சி தான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக தேன் எறாட கட்ட ஆரம்பிக்கும் தேனீக்கள். ஸோ அப்படியே அதை வச்சு டெவலப் பண்ணிக்கோங்க.
அதுக்கு தான் அந்த வாழை நார் கட்டி விடுறது. நீங்கள் இது மாதிரி வேறு ஃப்ரேமுக்கு தேனீக்களை பிரிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நம்ம வைக்க போகிற ஃப்ரேமு ஒன்று பெட்டியில் இருக்க மொதல் ஃப்ரேமாக வைக்கணும், இல்லைன்னா கடைசி ஃப்ரேமாக வைக்கணும். நீங்கள் நடுவில் கொண்டு போய் வச்சிங்கன்னா சீக்கிரம் அந்த தேனீக்களை அதுலேருந்து கூடு கட்டவே கட்டாது. ஏன்னா நம்ம வைக்கிறது அடுக்கு தேன், ஒவ்வொரு அடுக்காக தான் கட்டிட்டு போவோம். நீங்கள் நடுவில் கொண்டு போய் சம்மந்தமே இல்லாமல் வச்சிங்கன்னா அதில் கட்டவே கட்டாது, ரொம்ப லேட்டாகும். தேனீகளுக்கு இதுதான் சீசன் டைமு. நமக்கு ஜனவரிலேருந்து ஏப்ரல் மே மாதம் வரைக்கும் எல்லா செடி மரங்களும் பூத்து குலுங்கும். நீங்கள் இந்த டைம் ஒரு புது ஃப்ரேம் வைக்கிறீங்கன்னா தேனடை சீக்கிரம் கட்டிடும். ஏன்னா எடுத்துகிட்டு வர தேன் அதில் தான் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. நீங்கள் இதே மழை காலத்தெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லேட்டாகும். ஏன்னா அதுங்களுக்கே தேன் சரியாக கிடைக்காது. அப்போ போய் அதில் புதுசாக அடையெல்லாம் கட்டிகிட்டு இருக்காது. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் எக்ஸ்ட்ராக்டர் எப்படி யூஸ் பண்ணுறது, புகைப்பான் எப்படி யூஸ் பண்ணுறது, எக்ஸ்ட்ராக்டர் வச்சு எப்படி எராட்லேருந்து தேன் எடுக்கிறதுன்னு ஒரு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். புதுசாக யாராவது அவங்க ஃப்ரெண்டு theni valarpu எப்படின்னு தெரியாமல் வந்து முடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.